வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இந்த காணொலியில தை அமாவாசையுடைய சிறப்பும் எந்த நாள்ல எந்த நேரத்துல வருது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்க்க போறோம். முதல்ல அமாவாசை அப்படின்னு என்பது என்னன்னா, சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருப்பது தான் அமாவாசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் நிலவு வந்து முழுசா தேஞ்சு டார்க் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து நம்ம அமாவாசைன்னு சொல்றோம். இது வந்து இயற்கையில அமையக்கூடிய ஒரு விஷயம். அது இல்லாம ஏன் வந்து சந்திரன் வந்து நமக்கு தேஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது வந்து சந்திரன் வந்து ரொம்ப அழகான கிரகங்கள்லயே ரொம்ப அழகானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகங்காரம். அது சந்திரன் வந்து ரொம்ப அழகா, ஏன்னா சூரியன் வந்து ரொம்ப பிரகாசம் உள்ளவன், சனி வந்து ஒரு கால் ஊனமானவன், அது மாதிரி சொல்லுவாங்க கிரகங்கள்ல. அதுல வந்து ரொம்ப அழகானவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். சந்திரனுக்கு வந்து தட்சனுடைய மகள்கள்ல 27 மகள்களை சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். 27 நட்சத்திரங்கள் தான் 27 மகளா வந்து தட்சனுக்கு பிறந்தாங்க. அந்த 27 மகள்களையும் சந்திரனுக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்தாராம் தட்சன். அதுல வந்து 27 மனைவிகள் இருந்தாலுமே ரோகிணின்ற நட்சத்திரம், அதாவது ரோகிணின்ற மனைவிக்கு மேல மட்டும்தான் வந்து சந்திரன் வந்து அதிகமா பாசம், காதல், அன்பு எல்லாம் வச்சிருந்தாராம். மற்ற 26 பேருக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம சந்திரன் வந்து கண்டுக்கிறது இல்லையா. அதால என்ன பண்ணாரு, மற்ற 26 பேரும் தன்னுடைய தந்தையாகிய தட்சனிடம் வந்து முறையிட்டாங்களாம். ரோகிணி மேல மட்டும்தான் அவர் பாசமா இருக்காரு, மற்ற எந்த எங்க மேல யார் மேலேயும் பாசமா இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படும் போது அவனுக்கு அவ்வளோ அழகா இருக்கிறதால தானே அவனுக்கு அந்த எண்ணம், அவனுக்கு ரோகிணி மேல மட்டும் பாசமா இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்றான் பாரு, அவனுடைய அழகை வந்து குன்ற வச்சிடுறேன், அதாவது அழகே இல்லாம பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தக்ஷன் சொல்லும் போது அந்த சாபத்தை ஏத்துக்கிட்டு சந்திரன் என்ன பண்ணுவார்னா அவருடைய பிரகாசத்தை ஃபுல்லாவே வந்து போயிடுமா. பிரகாசம்லாம் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தி உடம்புல போயிடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், அப்படியே சொங்கி விழுந்துருவோம் இல்லையா. அந்த மாதிரி வந்து சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசம் இல்லாத ரொம்ப சக்தி இழந்து ரொம்ப சோகமா இருந்தாராம். அப்போ வந்து இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எல்லாரும் வந்து சிவனை நோக்கி நீ தவம் இரு, கண்டிப்பா உனக்கு வந்து அதுக்கு விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அதால வந்து சந்திரன் என்ன பண்ணுவாரா, ரொம்ப சிவபக்தியில தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்படி அந்த அவருடைய தியானத்தை மெச்சி சிவன் வந்து வரம் கொடுத்தாராம். என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் இழந்த ஒளியை வந்து பிரகாசம் திருப்பி நான் மீட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்படி பண்ண முடியாது, உனக்கு உடனே கொடுக்க முடியாது, என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வளர்ந்து பிரகாசத்தை அடைந்து பௌர்ணமி தினம் அன்று முழு பிரகாசத்தோடவும் திருப்பி வந்து கொஞ்சமா தேஞ்சு அமாவாசையா வருவே, அதாவது இருட்டாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுதான் வந்து நம்ம 15 நாள் வளர்ந்து வந்து திருப்பி 15 நாள் வந்து தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம். இந்த அமாவாசை, பௌர்ணமி, இந்த நட்சத்திரங்கள், திதிகள் எல்லாமே வந்து சொல்லுவோம். அதுக்காக தான் இந்த சின்ன கதையை உங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அமாவாசை தினத்துல சூரியனையும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கும் நாள் தான் அமாவாசை. மாதம் மாதம் நமக்கு அமாவாசை வந்தாலும், அது 12 மாதங்கள் இருக்கு இல்லைங்களா, அது 12 மாதங்கள்ல அமாவாசை வந்தாலும் மிக முக்கியமான அமாவாசைகள்னு பார்த்தீங்கன்னா வருடத்துல 3 அமாவாசை. ஒன்று ஆடி அமாவாசை, ஒன்று புரட்டாசி மாலி அமாவாசை மற்றும் தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. ஏன் தை மாதம் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, அம்மாவுடைய வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படின்னா 10 மாதம். அந்த 10 மாதம் நிறைவடைந்தாதான் அந்த குழந்தை வந்து முழு வளர்ச்சி அடைஞ்சு நம்ம கையில வந்து குழந்தையா வரும். அதுக்காக தான் அந்த 10 மாதம் தமிழ் மாதங்களை சித்திலிருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா தை மாதம் வந்து உங்களுக்கு 10வது மாதம் நிறைவான மாதங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லாமல் ரிஷிகள் முனிவர்களுக்கு எல்லாமே இந்த தை மாதம் வந்து காலை பொழுது நம்ம ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த காலை பொழுதுல செய்யும் போது தான் நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அந்த அமாவாசை தை அமாவாசை காலை பொழுது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கொண்டு இந்த பூஜையை செய்கிறோம். அது இல்லாமல் தை மாசத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சுப்பிரமணி பட்டர் திருக்கடையூர். திருக்கடையூர் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்புராயன் சுப்பிரமணி அப்படின்ற பட்டர் தான் வந்து நமக்கு பிற்காலத்தில் அபிராமி பட்டரா மாறினார். அவர் வந்து எந்த நேரமும் சக்தியோடைய ஈடுபாடுலேயே இருப்பார். அபிராமி மேலேயே வந்து தானத்தில் இருப்பார். எந்த நேரமும் அவருடைய அபிராமி அபிராமி அபிராமினே சொல்லிட்டு இருப்பாராம். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டை ஆண்டு கொண்ட இருக்க ராஜா வந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, ஒரு பெண்கள் ஒரு கோவிலுக்கு வந்தால் அவங்கள வந்து ஒரு மாதிரி பார்க்குறாரு, பைத்தியம் மாதிரி இருக்காரு, பித்து பிடிச்ச மாதிரி இருக்காரு. ஒரு பெண் கோவிலுக்கு வந்தாருன்னா அவர் காலில் விழுறதும் இது பண்றதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரு நம்ம ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கிட்ட போய் அனைவரும் முறையிடும் போது நாட்டு மக்கள் சரி இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு ராஜா வந்து அந்த அபிராமி பட்டர்கிட்ட வந்து கேட்கிறாராம், இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாராம். ஆக்சுவலா வந்து அது thai amavasai thithi. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பௌர்ணமின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாராம். ஏன் அப்படின்னா எதிர்க்கு வந்து அபிராமி இருந்தா அந்த அபிராமியுடைய பிரகாசத்துல இன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அந்த தியானத்துல இருந்து கலைஞ்சதுக்கு அப்புறம் ராஜா வந்திருக்காருன்னு சொல்லும் போது எல்லாரும் இவர் வீழ்ச்சி பார்க்கறாரா அபிராமி பட்டர், நீ சேர்ந்தது சரியா, இன்னைக்கு அமாவாசை தேதி அன்று பௌர்ணமி திதின்னு சொல்லிவிட்டாயே, இன்னைக்கு உன்னால பௌர்ணமி காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா கேட்டாரா அபிராமி பட்டர் கிட்ட. கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு என்னுடைய அன்னை உங்களுக்கு பௌர்ணமியை வானத்துல காமிப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்னைக்கு இரவு பொழுது 6 மணி வருது. ஒரு நெருப்புலாம் கீழே வச்சுட்டு அதுக்கு மேல அவர் நிக்க வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு உனக்கு நீ பௌர்ணமி வரல அப்படின்னா அந்த தீக்கு நீ இரையாகுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா வந்து கட்டளையிட்டாரு. அப்படி இருக்கும்போது 78 ஸ்லோகங்கள் அபிராமி அந்தாதின்னு சொல்லக்கூடிய அந்தாதி அப்படின்னா எந்த வார்த்தைகளை முடியுதோ அந்த வார்த்தையை வந்து அந்த அர்த்தோடைய ஸ்லோகத்துக்கு முதல் வார்த்தையா இருக்கும். அதுதான் அபிராமி அந்தாதி. அது இல்லாம ஒரு வார்த்தை வந்த வார்த்தை மறு வார்த்தை அந்த அபிராமி அந்தாதியில வராது. அதுக்குதான் அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் சுவாமியோடைய துதி. அந்த அபிராமி அந்தாதியை வந்து 78 அந்தாதி பாடினாராம். பாடி முடிச்சுட்டு அவருடைய வயது வந்து 79 அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதால் 79வது ஸ்லோகம் பாடும்போது அம்பாள் தன்னுடைய காதில் இருக்க காதணியை வந்து வானத்துல வீசுறாங்க. அந்த வீசின வேகத்துல அந்த பெரிய ஒரு பௌர்ணமி நாளா காமி. அதால் தான் வந்து நம்ம அமாவாசையா இருந்தாலும் தை அமாவாசை அன்றைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வர மாதிரி ஒரு திதி இல்லையா, அதனால தான் வந்து தை அமாவாசை ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பௌர்ணமி பார்த்தோன்னே அனைவருமே வந்து அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அந்த ராஜாவும் வந்து அதுக்கப்புறமா தான் அதை பற்றி புரிஞ்சுக்கிறதா சொல்லுவாங்க. அதனால திருக்கடையூர்ல இன்னைக்கும் வந்து தை அமாவாசை அணி அன்னைக்கு அந்த திருவிழா நடக்கும் ஆகாயத்துல பௌர்ணமி வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு சிறப்பு வாங்கி வாழ்ந்த தை அமாவாசை அன்று அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள், தாய் தந்தை இழந்தவர்கள், நம்மளுடைய மூதாட்டிகள், அப்பாவுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அமாவாசை திதி அன்று தான், அதாவது ஆடி அமாவாசை அன்னைக்கு பூலோகத்தில் வர்றதா ஒரு புராணங்கள் சொல்லுது. முடிச்சுட்டு நம்ம திருப்பி வழி அனுப்பி வச்ச நாள் வந்து தை அமாவாசை. அதாவது அவங்களுக்கு வந்து தேவையான சாப்பாடுனா பிண்டங்கள் சொல்லுவாங்க இல்லையா, தை அமாவாசைக்கு திதி கொடுத்தோம் அப்படின்னா அந்த பிண்டங்கள் கொடுப்போம். இல்லை அப்படின்னா சில பேர் வந்து வீட்டில் வந்து முடியாதவர்கள் இருந்தா அப்படின்னா அவங்களுடைய புகைப்படத்துக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள், இனிப்பு வகைகள், அந்த மாதிரி வகைகள்லாம் செய்து வச்சு அவங்களுக்கு தீபாதனை பண்ணி அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து முழு திருப்தியோட திருப்பியும் வந்து விண்லோகம் செல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐதீகம் சொல்லுது. இதுதான் தை அமாவாசைக்குரிய இது. அது இல்லாமல் பசுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா எதுவுமே முடியல, என்னால் ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால் சாப்பாடு செஞ்சு படைக்க முடியல, திதி போய் ஏரி குளக்கரையில் கொடுக்க முடியல. அதாவது வந்து திதியை பார்த்தீங்கன்னா இந்த ராமேஸ்வரம், நதிகள் கூடக்கூடிய கன்னியாகுமரி, பவானி, திருச்செந்தூர், இந்த கடல் ஓரம் உள்ளதான் கொடுத்தோம் அப்படின்னா அதோடைய பலன் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் கடல் ஓரமாக நம்ம திதி கொடுப்போம். ஸோ அது மாதிரி கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு பசு ஓட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு அகத்திக்கீரை கொடுத்தாலே அந்த பலன் நம்ம வந்து அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. சரி, ஓகே, இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இந்த வருஷம் தை அமாவாசை என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது நல்லா தெரியுது எனக்கு. அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, கரெக்டா 29ஆம் தேதி புதன்கிழமை இந்த வருஷம் வருதுங்க தை அமாவாசை. தை 16 29/1/2025 புதன்கிழமை நமக்கு காலையிலலாம் வந்து, அதாவது மின்னால் சாயங்காலம் 8:10க்குலாம் ஸ்டார்ட் ஆயிடுது. அதாவது 28ஆம் தேதி. ஸோ அன்னைக்கு இரவு 29ஆம் தேதி 7, 7:30 மணி வரைக்கும் அமாவாசை இருக்கு நமக்கு அமாவாசை தேதி. அதனால் 29ஆம் தேதி காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜையை சுத்தம் செய்து நம்மளால் முடிந்த அளவுக்கு திதி கொடுக்க முடியும் அப்படின்னா திதி கொடுக்கலாம், ஏரிக்கரை ஓரம், கடல் ஓரம். இல்லை என்றால் அவங்களுடைய புகைப்படத்திற்கு நம்மளால் செய்ய முடிய உணவு வகைகளை செய்து வைத்து அவர்கள் வழிபட்டு பெரியவர்களுடைய ஆசி நம்ம பெற்றோம் அப்படின்னா வாழ்க்கையில 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் என்பது புராணங்கள் சொல்கிறது, ஆதகம் விதியும் சொல்கிறது. ஆகையினால் அவர்களை வழிபட்டு அவருடைய பரிபூர்ண ஆசையை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.